ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வீட்டுக்கு வந்ததும் ரகுராம் ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னதும், நான் எதுக்கு போகணும், இது என்னோட வீடு, என்ன நடந்தாலும் சரி நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பத்மாவும் சேர்ந்துருந்து, ஏய் முதல்ல கிளம்புடி அப்படின்னு போது, இந்த வீட்டோட மருமகனா அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வீட்டை விட்டு போகணும், உயிரே போனாலும் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, என் பிள்ளைய உன்னை பொண்டாட்டியா நினைக்கல, அதுக்குள்ள நீ இந்த வீட்டோட மருமகளா, வெளியில போடி அப்படின்னதும், இங்க பாருங்க அதை என் புருஷன் வந்து சொல்லட்டும், நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னதும், ஆமா என் மருமக இந்த வீட்டை விட்டு போக மாட்டான் அப்படின்னு மணியும் தன்னோட குரலை வந்து உசத்தி பேசினதும் உடனே ரகுராமன் டென்ஷன் ஆகி, என்ன அவளுக்காக நீங்களும் ஆதரவா பேசுறீங்களா, இந்த விஷயத்துல நீங்களும் தலையிட வேணாம், இப்போ நீ போறியா இல்லையா அப்படின்னுட்டு ரகுராம் வந்து மாயா கிட்ட வராங்க. உடனே தன்னை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அப்பா ப்ளீஸ்பா, மாயாவை வீட்டை விட்டு போக சொல்ல வேணாம், இப்போ அம்மா வேற வீட்டுல இல்லப்பா, இந்த மாதிரி நிலைமையில நாம மாயாவை வந்து விரட்டி அடிக்கிறது சரியில்லை, எனக்காகவும் அம்மாவுக்காகவும் தயவு பண்ணி மாயாவை வீட்டை விட்டு போக சொல்லாதீங்கப்பா, உங்களை கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. உடனே ரகுராம் வந்து, பாத்தியா இதான் என்னோட பொண்ணு, இதான் என்னோட வளர்ப்பு, தனக்கு யாரு என்ன கெடுதல் பண்ணாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கா, நீயும் இருக்கியே, சி உண்மையிலையும் நம்பிக்கை வச்சனே அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு உடனே ரகுராம் அங்கிருந்து போனதும் பத்மா பார்வதி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி தான் காமிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல குருபரன் வந்து, ஏமா எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க, எனக்கு வேற வழி தெரியலப்பா, என் பொண்ணு வாழ்க்கையே முக்கியம், அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டியது ஆயிடுச்சு அப்படின்னதும் உடனே குருபரன் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் குருபரனுக்கு வந்து எங்கால நம்ம புவனேஸ்வரி வீட்லேயும் வந்து சந்தேகம் ஏற்படுது. இந்த பக்கம் வந்து நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் கார்த்திக்காக சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. உடனே கதவை தட்டினதும் ஜன்னல் வழியா பார்த்துட்டு கதவை திறந்து, ஐயோ எனக்கு பயமா இருக்கத்த, எத்தனை நாளைக்கு தான் நான் இந்த வீட்டிலேயே பூட்டி கிடக்கிறது, இங்க பாரு அந்த ஜானகிக்கு வந்து தண்டனை கிடைச்சு அவ ஜெயிலுக்குள்ள போகட்டும், அதுக்கப்புறம் மணி சுதந்திரமா இருக்கலாம் அப்படின்னதோ, அப்போ நான் வெளியில போய் நடமாடலாம்ல அப்படின்னு கார்த்திக் கேக்குறாங்க. ஆமாடா அப்படியே போய் ரகுராம் வீட்டுல அந்த தனாவையும் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னதும், என்னப்பா இப்படி சொல்றீங்க, பின்ன எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை போட்டிருக்கோம், நீ என்னன்னா இப்படியே அசால்ட்டா பேசிட்டு இருக்க, கொஞ்ச காலத்துக்கு நீ தலைமறைவா இருக்கிறது தான் உனக்கு நல்லது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ, இந்தா சாப்பாடு கொண்டு வந்திருக்க சாப்பிடு அப்படின்னு போதும் இட்லி வந்து சாப்பிட்றாங்க. இவ்வளவுதானா சாப்பாடு அப்படின்னுட்டு அப்படின்னு பார்த்து நம்ம குருபரன் வராங்க. பாதி இட்லி தான் சாப்பிட்டு இருக்காங்க கார்த்திக். இங்க பாரு கார்த்திக், போய் மறைஞ்சுக்கோ. என்ன அத்தை, நான் முதல்ல சாப்பிட்டுட்டு போறேனே. டே அந்த குருபரன் தான் வந்திருக்காண்டா, போடா மறைஞ்சுக்கோ, அப்புறமா சாப்பிடலாம் அப்படின்னதோ உடனே வாயை பொத்திட்டு மறைவா நின்றுட்டு இருக்காங்க கார்த்திக். இந்த பக்கம் குருபரன் உள்ள வந்ததோ இட்லிலாம் இருக்கு, என்னங்க இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு புவனேஸ்வரி கேக்குறாங்க. இல்லைங்க, கார்த்திக் சம்பந்தமா ஏதாச்சும் எவிடன்ஸ் கிடைக்கலாம்ல, அதான் அடிக்கடி வர வேண்டியதா இருக்கு அப்படின்னு குருபரன் ஒரு சந்தேகத்தோடையே பேசிட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படியா, ஆமா உங்க வீட்டுல என்ன வேலைக்காரி சமைக்க இல்லையா, இங்க வந்து சாப்பிடுறீங்க? இல்லைங்க, எங்க புள்ள நினைப்பாவே இருந்துச்சா, அதான் எங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரி கையை வந்து பாக்குறாங்க. கையை வந்து மறைச்சிக்கிறாங்க புவனேஸ்வரி. ஆனா இட்லியில பாதியை காணும். அப்போ நம்ம குருபனுக்கு சந்தேகம் வந்துடுது. இருந்தாலும் கண்டுக்காம இருக்கிறது போல நடிக்கிறாங்க. ஓஹோ அப்படியான்னு சுட்டி முட்டி பாக்குறாங்க. இங்க பாருங்க, எப்படியாச்சும் அந்த ஜானகிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு புவனேஸ்வரிய பசுபதியும் சொல்றாங்க. ஆமாங்க, அந்த கேஸ் சம்பந்தமா தான் எனக்கு டவுட்டா இருக்கு, நீங்க எதுக்காக அவசரப்பட்டு இந்த காரியங்களை முடிச்சிங்க, நான் ரீஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னது. அட போங்க, எப்படியாச்சும் எங்க பையனோட ஆத்மா சாந்தி அடையணும்னு தான் எல்லாம் நாங்க பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். நீங்க என்னன்னா மறுபடியும் அந்த கேஸை வந்து கிளறதா இருந்தா என்னங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும் சரி சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சந்தேகத்திலேயே வந்து பெருமூச்சு விட்டுட்டு நம்ம குருபரன் கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக்கு விக்கல் வந்துடுது. உடனே பசுபதி அவங்களுக்கு விக்கல் வந்த மாதிரி சமாளிக்கிறாங்க. ஆமா என்ன சத்தம் அப்படின்னதும் விக்கல்ங்க விக்கல் அப்படின்னதும் உடனே குருபனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கதிர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம மாயா வந்து என்னடா இங்கே யோசிச்சுட்டு இருக்க, போய்த்தானா கூட பேசு அப்படின்னதும் என்ன மாயா சொல்ற, தானா என் கூட எல்லாம் பேசுவாளா, டெடே நடிக்காதடா, அவளுக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கும் அவளை பிடிச்சிருக்கு, அதனால பேசி அவ மனசு மாத்தி அவ கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு, கிளம்பு அப்படின்னதும் கதிர் வந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா கிட்ட லாயர் வந்து ஃபோன் போட்டு, ஜானகி அம்மா தான் தான் இந்த குற்றத்தை செஞ்சதா ஒப்புக்கொள்றதுக்கு இருக்காங்கம்மா மாயா, அவங்க மட்டும் அப்படி சொல்லிட்டாங்கன்னா கேஸ் வந்து ஸ்ட்ராங் ஆயிடும், அவங்கள வெளியில எடுக்கவே முடியாது, உள்ள போயிடுவாங்க அப்படின்னதும் மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சு.